அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். திரிகடுகம் செய்யுள் நூறு. மன்னர்களுக்கு எது எது உறுப்புக்கள் போன்றவை என்று சொல்லக்கூடிய செய்யுள். பத்திமை சான்ற படையும் பலர் தொகினும் எத்திசையும் அஞ்சா எயில் அரணும் வைத்து அமைந்த எண்ணின் உளவா இரு நிதியும் இம்மூன்றும் மண்ணாளும் வேந்தற்கு உறுப்பு என்று சொல்கிறார். தன்னுடைய அரசனுக்காக எதையும் செய்யக்கூடிய ஆற்றல் பெற்ற அதே நேரத்திலே அரசன் மீது அன்புடைய படைகள், எவ்வளவு பெரிய படைகள் எதிர்த்து வந்தாலும் தங்கள் அரசனுக்காக மதில் போல் இருந்து காக்கக்கூடிய போர்த்திறம் நிறைந்த வீரர்கள், அள்ளள்ள குறையாத செல்வம் உடைய அரசன் ஆகிய மூன்றுமே ஒரு சிறந்த அரசுக்கு அரசனுக்கு உறுப்புகள் போன்றவை என்று சொல்லுகிறார். அன்பு நிறைந்த படை, அதே நேரம் எதிரிகளுக்கு சிம்மமாக விளங்கக்கூடிய படையாகவும், அடுக்கு எடுத்து எடுக்க குறையாத செல்வமுடைய பெருநிதியை உடையதாகவும் இருந்தால் அந்த அரசாங்கத்திற்கு அதுவே சிறந்த உறுப்புகளாக இருக்கும் என்று சொன்ன நூறாவது செய்யுள் இதோடு திரிகடுகம் முற்று பெறுகிறது. இருந்தபோதிலும் மிகை பாடல்கள் சிலவும் சிறப்பு பாயிரமும் இருக்கிறது. அதை வரும் நாட்களிலே நாம் அனுபவிக்கலாம். மீண்டும் செய்யுள். பத்திமை சான்ற படையும் பலர் தொகினும் எத்திசையும் அஞ்சா எயிலரணும் வைத்து அமைந்த எண்ணின் உளவா இருநிதியும் இம்மூன்றும் மண்ணாளும் வேந்தற்கு உறுப்பு. நன்றி, வணக்கம்.